வடக்கில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தால் கடுமையான பாதிப்புகளை எதிர்நோக்கியது முல்லைத்தீவு மாவட்டம்தான். அங்கு வாழ்ந்த மக்கள் யுத்தத்தின் முடிவுக்கு பின்னர் தங்கள் தாய் நிலங்களுக்கு மீண்டும் திரும்பிய போது பெரும்பாலான மக்களின் இருப்பிடம் முதல் விவசாய நிலங்கள் வரை அனைத்தும் தரைமட்டமான நிலையில்தான் இருந்தது. தங்கள் நிலத்தை பழைய நிலைக்கு கொண்டு வர அவர்களுக்கு நெடுகாலம் தேவைப்பட்டது. அரசாங்கத்தின் வழிகாட்டுதலாலும் அம்மக்களின் முயற்சியாலும் முல்லைத்தீவு மீண்டும் மீளெழுச்சி பெற ஆரம்பித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் உள்ள விவசாயிகள் ஒன்றிணைந்து சொசைட்டி ஒன்றை உருவாக்கி அரசாங்கத்தின் ஆதரவுடனும் வழிகாட்டுதலுடனும் அதனை நிறுவனமாக பதிவு செய்து தாங்கள் தங்களுடைய நிலங்களில் விளைவிக்கும் கச்சானை கொண்டு அது சார்ந்த உற்பத்திகளை உருவாக்கி விநியோகித்து வருகிறார்கள்.
நாங்கள் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் டிஎஸ் ஆஃபீஸில் வந்து முத்தியங்கட்டு பிரதேசத்தில் வந்து நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இது வந்து எங்களுடைய விவசாய நவீன மையமாக்கல் செயற்திட்டத்தினால் 2020ஆம் ஆண்டு 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட சொசைட்டி. 2022ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 1ஆம் தேதி இது கம்பெனியாக பதிவு செய்யப்பட்டது. அதாவது முல்லை ஆக்டி பிஸ்னஸ் லிமிடெட் என்ற ஒரு கம்பெனியாக பதிவு செய்யப்பட்டது. அந்த கம்பெனி பதிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து இப்போ எங்களுக்கு அந்த கம்பெனியில் வந்து மொத்த பங்காளர்களாக, கம்பெனியின் பங்காளராக 800 மேற்பட்ட பங்காளர்கள் வந்து இதில் வந்து கம்பெனியில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இணைக்கப்பட்ட போது எங்களுடைய விவசாயிகள் வந்து கஷ்டத்தின் இல்லாதவாறு இந்த கம்பெனியிலிருந்து லாபத்திலிருந்து ஒரு பங்கை தாங்கள் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளணும்ன்றது அது இந்த கம்பெனியினுடைய நோக்கம். தற்சமயம் வந்து எங்களுடைய ஸ்ரீலங்காவில் எங்களுடைய இந்த முல்லை ஆக்டி பிஸ்னஸ் என்ற கம்பெனி வந்து தரம் பண்ணுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ அதன் ஊடாகத்தான் இந்த விவசாயிகள் பாரிய வெற்றி அடையக்கூடிய மாதிரி இருக்குது.
முல்லைத்தீவு மக்கள் விவசாயம், மீன்பிடி, கைத்தொழில் போன்ற தொழில்களையே பிரதான ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக ஒட்டுசுட்டான் பிரதேசம் விவசாயத்திற்கு ஏற்ற சூழலை கொண்டிருப்பதால் அப்பிரதேச மக்களின் பிரதானமான வாழ்வாதாரமாக விவசாயமே காணப்படுகிறது.
இந்த பிரதேசம் வந்து மேலே நிலக்கடலையில் வந்து ஒரு பொறுமதி வாய்ந்த இடமாக கருதப்பட்டதால் இந்த பகுதியை வந்து நிலக்கடலையை வந்து தெரிவு செய்யப்பட்டது எங்களுடைய விவசாய நவீன மையமாக்கல் செயற்திட்டத்தின் ஊடாக. இங்கே வந்து கூடுதலாகவே நிலக்கடலையை தான் பயிரிட்டு வருவார்கள். நிலக்கடலையில் வந்து நாங்கள் வந்து கச்சான் அல்வா, கச்சான் பகோடா, ஜம்போ பீனட், கச்சான் பட்டர் அப்படி ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களையும் நாங்கள் கச்சானிலிருந்து செய்து கொண்டு வரோம். அது கச்சான் பிஸ்கெட்டும் அதிலேருந்து செய்கிறோம். மேலே நாங்கள் இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட போது நாங்கள் மேனுவல் ரீதியாகத்தான் நாங்கள் எல்லா உற்பத்திகளையும் செய்து வந்த நாங்கள். தற்சமயம் எங்களுக்கு இதுக்கு ஃபண்ட் பண்ணப்படுகிற வேர்ல்டு பேங்க் ஊடாக எங்களுக்கு பொறுமதி சேர்வ இயந்திரங்கள் என்று சொல்லப்படுகிற கச்சாதா ஜம்போ பீனட் தயாரிக்கப்படுகிற இயந்திரங்கள் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. வருங்காலத்தில் நாங்கள் ஸ்ரீலங்காவில் நல்ல ஒரு தரத்தில் இருக்கிறபடியாக நாங்கள் அதையும் ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இயந்திரம் மூலம் அதை உற்பத்தி செய்து ஏற்றுமதி ஆக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆரம்ப காலத்தில் வந்து எங்களுக்கு கூல் ரூம்னு சொல்லி இங்கே இருக்கையில் நிலக்கடலையை பொறுத்தவரையில் கூல் ரூம் இருந்தால் தான் அதை பாதுகாக்க முடியும். அல்லது என்னென்னு சொன்னால் அதில் வந்து ஒரு வண்டுகள் புழுக்கள் வந்துன்னு சொன்னால் அதை நாங்கள் திருப்பி எங்களால் வச்சிருந்து கொள்ள முடியாது. ஆகவே நாங்கள் கூல் ரூமு கொண்டு விண்ணப்பம் கோரியிருந்த நாங்கள் கனடாவில் எங்களுக்கு அது கிடைக்காதபடியாக எங்களுடைய கம்பெனியினுடைய நிதியிலேருந்து இப்போ நாங்கள் ஒரு ரூமாக கூல் ரூமாக மாற்றி விவசாயிகள்கிட்ட இருக்கிற கொள்வனை செய்யப்படுகிற ஜம்போ பீனட்டுகளை பாதுகாப்பாக நாங்கள் ஏற்றுமதி செய்ய ஒரு மண்டாக்காண்டி ஒரு கூல் ரூம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறோம். அதை விட எங்களுக்கு வேறு தேவைகளும் இருக்குது. அதாவது இந்த கம்பெனியை தொடர்ந்து ரன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கான வாகனங்கள் தேவையாக இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாத்தையுமே கம்பெனியுடைய நிதியில் நாங்கள் பயன்படுத்துவோமா இருந்தால் அடுத்த கட்டத்தை கம்பெனியை நகர்த்துவது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற நிதி வேறு உதவிகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் இந்த கம்பெனி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போக முடியும்.
இன்றைய காலப்பகுதியில் வளர்ச்சியடைந்து காணப்படும் பல்வேறு நாடுகள் தன்னிறைவு பொருளாதாரத்தை இலக்கு வைத்து மக்களை வழிநடத்துவதாலேயே அபிவிருத்தி எனும் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். எமது இலங்கையும் இயற்கை வளங்கள் முதல் கனிம வளங்கள் வரை அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்ட நாடாகும். உள்ளூர் வளங்களை கொண்டு உற்பத்திகளை உருவாக்கி உலகெங்கும் விநியோகிக்கும் இப்படியான திட்டங்களை முன்மாதிரியாக கொண்டு நாமும் செயற்படுவோமாக இருந்தால் வெகு விரைவில் எமது நாடும் அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் பட்டியலில் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மேலே விவசாயிகளோட ஆரம்ப காலத்தில் வந்து அவைகளுக்கு வந்து நிதி பலம் ஒன்று பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இவ்வளோ பொறுமதியான பொருட்களை காசு கொடுத்து வேண்டி அந்த பயிரை செய்கிறன்றது மிகவும் ஒரு இயலாத நிலையில் தான் அந்த விவசாயிகள் இருந்தார்கள். இப்படி ஒரு திட்டம் வருகிற போது மிகவும் பொறுமதி வாய்ந்த பொருட்கள் வந்து மானியமாக போகுது. அப்போ மானியமாக போய் அந்த விவசாயத்தை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு போய் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நல்ல ஒரு நிலைக்கு வச்சிருக்கக்கூடிய இது வந்து ஒவ்வொரு விவசாயிகளிடமும் இருக்குது. அரசாங்கத்தினூடாக இறக்குமதி என்று சொல்லி ஒரு பொருட்களை செய்யாமல் விடுவார்களாக இருந்தால் வடக்கு மாகாணத்தில் என்றில்லை, இலங்கையில் எந்த பொருளையும் நாங்கள் எங்களோட பிரதேசத்தில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இறக்குமதிகள் செய்யப்படுகிற போது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து அதால் பாதிக்கப்படுவார்கள்.